செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சேலம் மாவட்டம் உருவாக்கப்பட்ட தினத்தையொட்டி எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, ரயில்களில் பெண் பயணிகளின் பாதுகாப்பிற்கு காவல்துறை எடுத்துள்ள நடவடிக்கை குறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சேலம் மாவட்டம் உருவாக்கப்பட்ட தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் நிர்வாக வசதிக்காக 1792ஆம் ஆண்டு முதன் முதலாக சேலம் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. இதனையொட்டி சேலம் வரலாற்றை நினைவுகூரும் வகையில் இன்று மரபு நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மலைகள் சூழ்ந்த மாநகரமான சேலம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நகரமாகும். 1000 வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த சேலம் 233 வருடங்களுக்கு முன்பு 1792ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்தியாவின் முதல் மாவட்டமாக உருவானது. ஆங்கிலேய படைகளுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையில் நடைபெற்ற போரின் முடிவாக ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு முதல் மாவட்ட ஆட்சியராக அலெக்சாண்டர் ரீட் நியமிக்கப்பட்டார். 12 கோட்டைகள் என பொருள்படும் சேலம் பாராமஹால் மாவட்டம் என பெயரிடப்பட்டு இன்றைய திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு சேலம் உருவானது. அதுவரை இராணுவம் மற்றும் வியாபாரத்தில் மட்டும் கவனம் செலுத்திய ஆங்கிலேயர் நிர்வாக ரீதியில் உருவாக்கிய முதல் மாவட்டமாக சேலம் திகழ்கிறது. காவிரி டெல்டா பாசனத்தின் வளம் குன்றாமல் பாதுகாக்கும் மேட்டூர் அணை, வேறெங்கும் இல்லாத சிறப்பாக நகரப்பகுதியிலிருந்து 45 நிமிடத்தில் செல்லக்கூடிய தொலைவில் உள்ள சுற்றுலா தலமான ஏற்காடு, பெயரை கேட்டவுடனே தித்திப்பை வழங்கும் சேலம் மாம்பழம், புவி அமைப்பியல் ஆய்வாளர்களின் சொர்க்கமாக திகழும் கனிம வளம் என எண்ணற்ற சிறப்புகளை கொண்ட சேலம் மாவட்டத்திலிருந்து இன்றைக்கு ஈரோடு, தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, கரூர், திருப்பத்தூர் என பல்வேறு மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்திய சுதந்திர போரில் முக்கிய பங்காற்றிய இடமாகவும் சேலம் திகழ்கிறது. இந்திய சினிமாவின் முன்னோடியாக திகழ்ந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் இன்றைக்கும் சேலத்தின் மிக முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக திகழ்கிறது. சேலம் மண்டலத்தில் கிடைத்த அனார்த்தசைட் பாறையின் துகள் வடிவம் நிலவின் மண் மாதிரியாக பயன்படுத்தப்பட்டதால் இன்றைக்கு நம்மால் நிலவில் கால் பதிக்க முடிந்தது. வளமான பெரும் நிலப்பரப்பாக 233 வருடங்களுக்கு முன் திகழ்ந்த சேலம் மாவட்டம் பழமை மாறாமலும் புதுமைக்கு அடையாளமாகவும் இன்றைக்கும் இருப்பது கூடுதல் சிறப்பாகும். 11 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கிய தமிழகத்தின் மிகப்பெரிய மாவட்டங்களில் ஒன்றான சேலம் விவசாயம், ஜவுளி உற்பத்தி, வெள்ளி கொலுசு தயாரிப்பு, ஜவ்வரிசி தயாரிப்பு என உழைப்பாளிகளின் உண்மையான உழைப்பால் நாளுக்கு நாள் வேகமாக வளர்ந்து வருகிறது. 2 நூற்றாண்டுகளை கடந்துவிட்ட சேலம் மாவட்டத்தில் வசித்து வரும் 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகளாக மெட்ரோ ரயில் சேவை, போக்குவரத்து நெருக்கடிக்கு தீர்வு காணும் வகையில் ரிங் ரோடு மற்றும் உள்கட்டமைப்பு வசதி, டெல்டா மாவட்டங்களுக்கு கருணை காட்டும் காவிரி அன்னையின் பார்வை மாவட்டத்தின் அத்தனை இடங்களுக்கும் தங்கு தடையின்றி பரவ வேண்டும், வளர்ச்சியை உள்ளடக்கிய புதிய தொழில் கட்டமைப்புகள் உருவாக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. எழில்மிகு ஏற்காடு, விவசாயிகளுக்கு ஏற்றம் தரும் மேட்டூர் அணை, இரும்பின் தரத்தை உலகிற்கு உணர்த்தும் சேலம் உருக்காலை என எண்ணற்ற அடையாளம் இருந்தாலும் பாசமும் பண்பும் நிறைந்த மக்கள்தான் சேலத்தின் நிரந்தர அடையாளம் என்றால் அது மிகையல்ல. ஏனென்றால் இது சேலம் மட்டுமல்ல, நட்பெனும் உறவுகளால் கட்டப்பட்ட வாழ்க்கை பாலமும் தான்.
காலநிலை மாற்றத்தை நேர்மறையாக எதிர்கொள்ளும் இளைய தலைமுறைகள் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளரின் செய்தித் தொகுப்பு.
பெரியார் பல்கலைக்கழக வகுப்பறைகள் மற்றும் முக்கிய இடங்களில் கரியமில வாயுவை குறைத்து பிராண வாயுவை அதிக அளவில் வெளியிடும் அரேகா வகை செடிகள் வைக்கும் பணியினை பதிவாளர் பேராசிரியர் ராஜ் தொடங்கி வைத்தார். இந்த செடிகளை பராமரிக்கும் பொறுப்பும் மாணவ மாணவியர் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடுமையான கோடையிலும் வெப்பத்தை குறைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் காலநிலை மாற்றத்தை நேர்மறையாக எதிர்கொள்ளும் விதமாக சூழலுடன் கைகோர்த்து நிலையான வளர்ச்சிக்காக செயல்படும் இளைஞர் படையை உருவாக்கிடும் வகையில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை வனத்துறையுடன் இணைந்து பசுமை எதிர்காலத்தை உருவாக்க இளைஞர்களை தயார் செய்யும் விதமாக விழிப்புணர்வு பேரணி ஏழைகளின் ஊட்டி ஏற்காட்டில் நடைபெற்றது. இந்த பேரணியை வட்டார வளர்ச்சி அலுவலர் பழனிசாமி தொடங்கி வைத்தார். காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வினை உருவாக்கும் வகையில் நடத்தப்பட்ட இந்த பேரணியில் பேனர், விழிப்புணர்வு பதாகைகள் அனைத்திலும் நெகிழியை பயன்படுத்துவது முற்றிலும் தவிர்க்கப்பட்டது. பேரணியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் பங்கேற்ற மாணவ மாணவியர் பொதுமக்களிடையே பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
மெயினாக நாங்கள் இதை வந்து ஏற்காட்டில் பண்ணியிருக்கோம். எதுக்காகனா இந்த மாதிரி ஒரு சுற்றுலா தலத்தில் பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணால் அதுவே நம்மளோட சுற்றுப்புற சூழலுக்கு ஒரு பெரிய மாறுபாடாக இருக்கும் அப்படிங்கிறத முன்னெடுக்கிறதுக்காக நாங்கள் நிறைய பேருக்கு அவேர்னஸும் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அண்ட் நிறைய மரம் நடணும் அப்படிங்கிறதையும் முன்னெடுத்து சொல்லியிருக்கிறோம்.
இப்போ கிளைமேட் சேஞ்ச் வந்து நிறைய மாறிட்டு வருது. இந்த அவேர்னஸ் வந்து மாணவர்களாகிய நாங்கள் வந்து பொதுமக்கள் கிட்ட சொல்லும்போது எல்லாரும் அதை கடைபிடிக்கிறாங்க. இப்படி கடைபிடிக்கிறதுனால சமுதாயத்தில் வந்து நிறைய முன்னேற்றம் வருது.
காலநிலை மாற்றத்தின் தற்போதைய விளைவுகளை உடனடியாக சரி செய்ய முடியாவிட்டாலும் இளைஞர்கள் இப்போது இருந்து முயன்றால் குறைந்தபட்ச தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதால் ஒவ்வொருவரும் தங்களது பொறுப்புணர்வை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
ரயில்களில் பயணம் செய்யும் பெண் பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்தும் வகையில் காட்பாடி ரயில்வே காவல்துறையும் தமிழ்நாடு காவல்துறையும் இணைந்து வாட்ஸ் அப் குழுவை உருவாக்கியுள்ளனர். இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
மக்களுக்கு ரயில் பயணம் என்பது ஒரு எளிமையான, வசதியான, சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் பாதுகாப்பான நீண்ட தூரம் பயணத்திற்காக சிரமமின்றி செல்வதற்கு அதிக அளவில் மக்கள் ரயில் பயணத்தை விரும்புகின்றனர். ரயில் பயணத்தை மேற்கொள்ளும் போது பெண்களுக்கு ஒரு சில சமூக விரோதிகளால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்க மத்திய ரயில்வே துறையும் மாநில அரசுகளும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது.
அதன் அடிப்படையில் வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில்வே காவல்துறையும் தமிழ்நாடு காவல்துறையும் இணைந்து ரயில்களில் பயணம் செய்யும் பெண் பயணிகளின் பாதுகாப்பை மேம்படுத்தும் விதமாக வாட்ஸ்அப் குழுவை ஏற்படுத்தியுள்ளனர். இந்த குழுவில் ரயில்களில் தினசரி பயணம் செய்யும் பெண்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் பெண்கள், கல்லூரி மாணவிகள் ஆகியோர் இணைந்துள்ளனர். பெண் பயணிகள் தாங்கள் பயணம் செய்யும் பொழுது அசம்பாவிதம் ஏற்பட்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்கும் வகையில் இந்த வாட்ஸ்அப் குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி காட்பாடி ரயில் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் பெண் பயணிகளுக்கு பல்வேறு பாதுகாப்பு குறித்த அறிவுரைகளும் மற்றும் அதற்கான விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களையும் வழங்கினார்கள். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை குறித்து காட்பாடி ரயில் நிலைய ஆய்வாளர் திருமதி சித்ரா கூறும்போது,
பெண் பயணிகள் வாட்ஸ்அப் குழு அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இந்த குழுல வந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தினசரி ட்ரெயின்ல பயணம் செய்யற பெண்கள் இருக்காங்க. இந்த பெண் பயணிகள், கல்லூரி மாணவிகள், மத்திய அரசு ஊழியர்கள் இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு இவங்களுக்கு தேவைப்படுற உதவிக்காகவும் எங்களை அணுகலாம். தினசரி இவங்க வந்து என்னென்ன உதவி வேணும்னு கேட்குறப்ப உடனடியாக நாங்கள் அந்த உதவியை செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அவங்க கேட்குற உதவியை அடுத்த ஜங்ஷன்லயே நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தாய்லாந்தில் நடைபெற்று வரும் பிம்ஸ்டெக் மாநாட்டின் இடையே பூட்டான் பிரதமர் திரு டோப்கேயை சந்தித்து பேசினார். இந்தியா பூட்டான் இடையேயான உறவு வலுவானது என்று கூறியுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, இரு நாடுகளும் பல்வேறு துறைகளில் விரிவான ஒத்துழைப்பை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஹிமாச்சல் பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், அஸ்ஸாம், அருணாச்சல் பிரதேசம், மணிப்பூர் மற்றும் மேகாலயா மாநிலங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து பேசினர். நாகாலாந்து ஆளுநர் திரு இல கணேசன், ஹரியானா ஆளுநர் திரு பண்டாரு தத்தாத்ரேயா ஆகியோரும் குடியரசுத் தலைவரை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினர். செனகல் நாட்டின் சுதந்திர தினத்தையொட்டி வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அந்நாட்டு மக்கள் மற்றும் அரசுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான விரிவான ஒத்துழைப்புக்கு உறுதி பூண்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளின் காரணமாக பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் உள்ள ஆகாஷ்வாணி நிலையத்தில் வடக்கு மண்டல வர்த்தக ஒலிபரப்பு சேவைகள் குறித்த கூட்டம் ஆகாஷ்வாணி தலைமை இயக்குநர் டாக்டர் பிரக்யா பாலிவால் கவுர் தலைமையில் இன்று நடைபெற்றது. கடந்த 10 ஆண்டுகளில் முத்ரா திட்டத்தின் கீழ் 52 கோடிக்கும் அதிகமான கடன்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் 33 லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல் கடனாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.